Hi friends, welcome to G C S Samayal. இன்றைக்கி நம்ம சுவையான ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன உரலில் கொஞ்சோண்டு சீரகம், மிளகு, அஞ்சாறு பல் பூண்டு, பூண்டு தோல் உரிக்க தேவையில்லை, அப்படியே கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா தட்டி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் அதையும் தட்டி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி, நம்ம தக்காளியை சுடுதண்ணியில் வேக வச்சு எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இது பெசைய கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம அப்படியே உரலில் ஒரு தட்டு தட்டி அதுக்கப்புறம் அந்த ஊற வச்ச புளி கூட அந்த ரெண்டு தக்காளியும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா கரைச்சிக்கணும். கரைச்சி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு கடுகு வெடித்ததும் கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருக்கிற அந்த சீரகம், மிளகு, பூண்டு அதையும் போட்டு நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கணும். அந்த பூண்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலை அப்படியே எடுத்து அதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் அது போட்டுட்டு கொஞ்சம் உப்பு, நம்ம உப்பு ரசத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு உப்பு போட்டு ஒரே கொதி விட்டு இறக்கி வச்சுருங்க. நம்ம சுவையான ரசம் ரெடி.